விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி தோபித்து முன்னுரை. யூதர்கள் கிமு 721 அசிரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு அடிமைகளாக வாழ்ந்ததை பின்னணியாக கொண்டு யூத குடும்ப வாழ்வை விளக்கும் இக்கதை கிமு 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம். இந்நூலின் ஆசிரியர் யார் என்பது தெரியவில்லை. இது யூத போதகர்கள் கையாண்டு வந்த விவிலிய விளக்க முறையான மித்ராஷ் என்னும் இலக்கிய வகையைச் சேர்ந்தது என்பர் அறிஞர். ஞான இலக்கியத்தை சேர்ந்ததாக கருதுவாரும் உளர். இந்நூல் முதலில் அரமேய மொழியில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். அது முழுமையாக நமக்கு கிடைக்காததால் அதன் கிரேக்க மொழிபெயர்ப்பே மூல பாடமாக இன்று பயன்படுகிறது. அண்மை காலம் வரை வத்திக்கான், அலெக்சாந்திரிய தோற்சுவடிகளினின்றே ஏறத்தாழ எல்லா மொழிபெயர்ப்புகளும் செய்யப்பட்டு வந்தன. இந்த சுவடிகளை விட சீனாய் சுவடி தொன்மை வாய்ந்ததால் இதுவே இம்மொழிபெயர்ப்புக்கு மூல பாடமாக அமைகிறது. சீனாய் சுவடி முன்னையவற்றை விட சற்று விரிவானது. பல்வேறு துன்பங்களிடையிலும் தம்மீது பற்றுறுதி கொண்டு வாழ்வோருக்கு கடவுள் கைமாறு அளித்து அவர்களை காப்பார் என்பது இந்நூலின் மையச் செய்தியாகும். நூலின் பிரிவுகள் 5. 1. முகவுரை. அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 2 வரை. இரண்டாவது பிரிவு தோபித்துக்கு நேர்ந்த சோதனைகள். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 3 முதல் அதிகாரம் 3, இறைவசனம் 15 வரை. மூன்றாவது பிரிவு தோபித்து பெற்ற கைமாறு. அதிகாரம் 4 முதல் அதிகாரம் 11 வரை. நான்காவது பிரிவு தோபித்தின் புகழ்பாவும் அறிவுரையும். அதிகாரம் 12 முதல் 14வது அதிகாரம் 11வது வசனம் வரை. ஐந்தாவது பிரிவு முடிவுரை. அதிகாரம் 14, இறை வசனங்கள் 12 முதல் அதிகாரம் 15 முடிய.